Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அற்புதமான ஒரு லக்ஷ்மிக்கு உத உகந்த ஒரு செடியான கனக செண்பகம் பற்றி பார்க்கலாம். இந்த கனக செண்பகம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க. இதனுடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வந்து இப்படி பச்சை கலரில் பூக்கும். பச்சை கலரில் பூத்துட்டு இந்த மாதிரி கலர் மாறும். அப்படியே மஞ்சள் கலருக்கு மாறும்போது பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறம் இது வந்து இந்த அந்த மஞ்சள் கலரில் மாறினோடனே நம்ம வந்து ஒரு கப்பில் தண்ணி நிரப்பி இதில் ரெண்டு பூவை பறித்து அதில் போட்டுட்டோம்னா நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த ஒரு ஹாலில் வச்சோம்னா அந்த ஹால் முழுக்கவே இதனுடைய வாசனை வந்து நிரம்பி இருக்கும். இது வந்து கொசுவை வந்து கண்ட்ரோல் பண்ணுது இந்த வாசனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு கஸ்டமர் சொன்ன ரிவ்யூ. அவங்க வந்து ஒரு தடவை வாங்கிட்டு போய் பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு மறுபடியும் வந்து ஒரு நாலஞ்சு பிளான்ட் வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நானும் ஒரு ரெண்டு தடவை போட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக டெய்லி போடுறதுக்கு ஞாபகம் இருக்கிறதில்ல, மறந்து போயிடுது பறித்து போடுறதுக்கு. இது வந்து கொசுவை நல்லா கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிளான்ட்டோட பேர் கனக செண்பகம். ஒரு சின்னதாக ஒரு தொட்டியில் கூட வச்சு வளர்த்துக்கலாம். இப்போ ஏதாவது பால்கனியில் வச்சு வளர்க்கணும், எனக்கு நல்ல வாசனையாக இருக்கணும், அந்த இடமே மணக்கணும், அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறவங்க இந்த கனக செண்பகம் வச்சு வளர்த்துக்கலாம். இதில் பூச்சி தாக்குதல்லாம் ஒன்றுமே வராது. அது மாதிரி ரொம்ப உரம் நிறைய கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. சும்மா கொஞ்சமாக மண்புழு உரம் அப்பப்போ கொடுத்தீங்கன்னா போதும். ஏன்னா அதுவும் தொட்டியில் வைக்கிறதுனால தரையில் வச்சிங்கன்னா பராமரிப்பே தேவையில்லை. அழகாக குத்து செடியாக வளரும். அப்படியே அந்த இடமே மணக்கும். இது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் பூரா அப்படியே கமகமன்னு மணக்கும். அந்த மாதிரி அற்புதமான ஒரு வாசனையான செடி. அதே மாதிரி வீட்டுக்கு முன்னால் இதை வைக்கிறது வாஸ்துப்படி ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டுக்கு முன்னால் எப்பயுமே நல்ல மணம் இருக்கக்கூடிய செடிகள் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வீட்டுக்கு முன்னால் வைக்கிற ஐடியா இருக்கிறவங்க கூட இது வைக்கலாம். ஆனால் இதனுடைய வாசனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால அந்த வாசனை ஒத்துக்காதவங்க கொஞ்சம் பார்த்து வைங்க. மற்றபடி வந்து இந்த வாசனை ரொம்ப பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி இது. நம்ம வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.